பச்சைக்கறி விளக்கு பிடிக்கிற அளவு விட்டுக்கிறாங்க.
டேய் சைக்கோ வீடியோ இருக்கிறாங்க.
ஏய், என்னடா வீடியோ டைமில் போய் பச்சை கறி மஞ்சள் கறி
நான் ஒரு வேலைக்கு தரவா தான்.
அது எவ்வளோ பணம்?
நம்ம கஷ்டப்பட்டு வெட்டுறது அவங்க பெரிய ஆள் ஆகுதா? அதுதான் மீன் வெட்டும் போது வீடியோ தானே, நான் வீடியோலாம் எடுக்க வேணாம். வீடியோலாம் முட்டு முட்டு வெட்டிட்டு அவங்க வீடியோ போட்டு அவங்க பணம் சொல்றாரு. என்னடா எந்த ஒரு
வா தம்பி பன்னிக்கறி.
ஏய் கொஞ்சம் அனுப்பிச்சுடுறா.
அஞ்சு கோலி கிட்ட குத்து வச்சுக்கிறேன். தலை முடிஞ்சா வாங்கிக்கோ.
ஏய் கூட கொஞ்சமாக கொடு, கொஞ்சமாக கொடு.
என்ன கோலி?
யாரு பாக்கெட்டில் இல்லை?
வாயிட்டுல இல்லை, இருந்தா ஏத்துக்கோ.
அவர்தான் கொடுக்குறா போலாம். இவர் வேலை
என் மச்சான் கிட்ட குத்துக்கிறேன்.
கீழே கட்டாசுரா போனேன்.
இவர் அனுப்பிச்சு வச்சீங்கன்னா நம்ம கிட்ட அனுப்பிச்சு கேக்குறாரு.
சும்மா ஷார்ட் தான் கொஞ்சம்.
நான் சொல்லுது பாக்கெட்டில்
என்னண்ணா பாம்பு கீமுன்றாங்க. ஆ,
பாம்பு
பாம்பு வச்சுக்கிறாங்க தெரியுமா தெரியாதா?
எங்க?
சென்னையில்
ஆ,
சென்னையில் பாம்பு வச்சுக்கிறாங்க தெரியுமா தெரியாதா?
எங்கே வச்சுக்கிறாங்க?
எல்லா இடத்துலையும் பீச்சில்.
ஐயோ என்ன சொல்கிற? எப்போ
தெரியாதா? 3 நாள் முன்னாடி என்னைக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை
அப்புறம் புஷ்டாங்களா இல்லையா ஆளு?
சும்மா அது நியூ இயர் கூட்டம் வரும்ல எல்லா இடத்துலையும்.
அதுக்காக தான்
இவங்களே போலீஸ் ஃபேக் நியூஸ் ஒரு கிரியேட் பண்ணிட்டா யாரும் வரமாட்டாங்களே வெளியில், அதுக்கோசரம் நியூ இயருக்கே பீச்செல்லாம் 10 மணி வரைக்கும் தான்.
பா.
ஆ
நான் நார்மலாக எல்லாம் வாரம் வருஷம் வருஷம் கேட்டுருந்தாங்கிறேன் அது மாரி.
ஏன்னா 2 வருஷமாக பிளாக் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வருஷம் 2021 கொரோனா, 22ல் 10 மணி வரைக்கும் க்ளோஸு, யாரும் வெளியில் நடமாடக்கூடாது, நடமாடினா போலீஸ் பிடிச்சிடும் அது இதுன்னு சொல்லிட்டு இது பண்ணாங்களே, அதே போல் தான் இந்த வருஷம். அதனால இப்போ என்ன பண்ணாங்க, அந்த பயமுத்துறதுக்காக அது போல் சொல்லி இது போல் பண்ணுறாங்க.
பாம்பு இருக்கு.
ஆமாம்.
பாம்பு இருந்தால் யாரும் வரமாட்டாங்களே.
ஆமாம், பயந்து வர மாட்டேன்.
மொத்தம் 30 இடத்துலையும் மெரினா ப்ளஸ் பெசன்ட் பீச் உள்ளேயாம், அது பெசன்ட் பீச்லேயும் மெரினா பீச்லேயும் வச்சுக்கிறாங்களாம்.
30 இடம் கூட்டம் எங்கெங்க அதிகமாக சேர்த்து அந்த இடத்துல சொல்லிக்கிறான் போது.
அது வந்து எங்கேயோ இருந்து அவங்களுக்கு வந்து டிஜிபி ஆஃபீஸ்க்கு வந்து மெயில் வந்துக்குதான், இந்த இடத்துல எல்லாம் பாம்பு இருக்குது, இங்கே சென்னையில் 30 இடத்துல பாம்பு வச்சுக்கிறான் அப்படின்னு.
ஓ ஓகே.
எவ்வளோ குமாரண்ணா?
எவ்வளோ நேரம் வேணுமா?
எதுவுமே பேசாத 4800 ரூபா கொடுத்துட்டு போக்கா, உங்களுக்கு காசோட சேர்த்து.
ஏய்
முட்டை பிளாசி 4, சரி 3.
3 600.
அப்புறம் அந்த ஏரி வவ்வால், ஏரி வவ்வாலாம் சங்கராவும்.
எத்தனை கிலோ?
எத்தனை கிலோவா?
ஆ
கிலோலாம் இல்லை.
ஆ
ரவி பரவாயில்ல இருக்குடா. இது இது மட்டும் எடுக்காதுண்ணா.
அண்ணா சொல்லுங்க.
ஆ ஆ
அண்ணா அண்ணா வவ்வால்
எத்தனை கிலோம்மா? அவ்வளோதான்.
யாழு
மட்டும் 12 கிலோண்ணா.
ஆ
சங்கரா தனியாக வாங்கினதுண்ணா அது.
வாங்கினியா?
ஆ,
அதுக்கு ஒரு 300, ஒரு 600, 900.
அதுக்கு 300 ஆகுது.
வேறு
மூஞ்சிலேயே குத்துவேன்.
வவாலுக்கும் சங்கராக்கும்
சரி.
300, அது ஒரு 600, 900 ரூபா.
ஆ,
கீழே ஒரு கூடையா?
ஆமாம்.
அதுக்கு ஒரு 200, 200, 1100. வேறு
அவள் தான்.
50 கிலோ தேலி.
தேலியா?
ம்
தேலி அப்புறம் பன்னிக்கொலை ஒரு.
ஆமா
பன்னிக்கோலா 50 கிலோ.
ஆ, அவள் தான்.
1100,
இந்தாண்ணா.
அது ஒரு
1850 ரூபா ஆயிடுச்சுண்ணா.
1500 ரூபா.
1900 ரூபா.
ஐயா, 1500 ரூபா.
அம்மா என்னத்துக்கு 1500 ரூபா?
900 ரூபா.
900 ரூபா.
ஆ,
சீலாவுக்கு ஒரு 200 ரூபா, 1100 ரூபா. பன்னிக்கோலாவுக்கு ஒரு 700 ரூபா,
இந்தாங்க
1800 ரூபா கொடு.
இந்தாங்க இந்தாங்க, புடிங்க. தரேன், புடிங்க.
வரேன் இரு.
ஆப்போசிட் விட்டுருவா.
ஐம்பதா?
1900, அது 800 ரூபா கொடுமா. வண்டி இந்த நீட்டில் விடுப்பா தம்பி, வண்டி அந்த நீட்டில் விடு.
ஆப்போசிட்ல ஆப்போசிட்ல விட்டுருவா. என்ன
ஏய் ஆப்போசிட்லாம் விடாத, சொல்கிற மாதிரி விடு, சொல்கிற மாதிரி விடு விடு.
ஆ சொல்லுண்ணா, கடை வாசல் முன்னாடி போடுறேன்.
ஆ
வண்டி ஏடா இப்படி நீட்டில் விடலாமாடா?
ஆ
விட்றா எடா டேய் விட்றா.
அவ்வளோதான், அவ்வளோ ஃபுல்லாக ரஃப் நியூஸ் தான்.
ஏய் நீதான் விடுவா.
நல்லா உள்ள தள்ளி விடு. இன்னும் நீட்டில் கூட விடு. அகண்டமா கூட விடு, ஒன்றும் கவலை இல்லை.
ஐயோ, சிந்தாரிப்பேட்டிலேருந்து வரும்போது வண்டி பஞ்சர் ஆகிட்டு அந்த சிக்னல் வண்டியை நின்றுட்டு ஆணி கிராஸாக ஏறி இருந்தது.
ஏ அங்கே எங்கே பக்கத்தில் கடை
பக்கத்தில் போனால் இல்லை. அப்புறம் பாரத் பெட்ரோல் பங்க்ல போயிட்டு அங்கே காற்று மட்டும் வச்சுக்கணும். எங்கே கேட்டால் இங்கே கடை திறக்கலன்றாங்க. அப்படியே பொறுமையாக ஓட்டுன்னு வரேன். அப்புறம் இந்த ஸ்கூல் ஒன்று இருக்கும்ல, சென்ட் பீட்டர் ஏதோ ஒன்று, அந்த ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல இருக்குது.
ஆமாம், சென்ட் பீட்டர் ஸ்கூலு. இது இங்கே இங்கே
பஞ்சர், ரெண்டு பஞ்சர்.
அல்மாண்ட ராயபுரம்.
நீங்கள் இந்த தாண்டி அந்த இது பார்த்தியா? நம்ம
என்ன பண்ணுற சுந்தரப்பேட்டை உள்ள இல்லை.
அந்த வேலை தான் செஞ்சுனுங்கிறியா நீ ரொம்ப நாளா? ஐயோ, எனக்கு தெரியாத போயிடுச்சே.
சிக்னல் இருக்குல்ல,
டேய்,
தெரியலையே.
வீடியோ போய் நீங்க அசிங்கமா பேசாத.
மச்சான், நான் ஒரு விலை கொடுக்குறேன், குத்துறேன், புரியுதா?
ஏய், ஆமா சார், மச்சான்.
ஒரு
புரியுதா மச்சான்?
எனக்கு தெரியல, நான் எங்க போயிட்டேன் எங்கன்னு தெரியல. யாரு கேட்டாலும் இங்க இல்லப்பா, இங்க இல்லப்பா தான் சொல்றாங்க.
ஒட்டுன்னு கேட்க உனக்கு காது.
எல்லாமே தெரியாது. பக்கத்துலேயே தள்ளி போனே வச்சுக்க.
அவரு சொல்றாரு, நீ எப்படி விலைக்கு போடுவ? ஏன் அவர் விலைக்கு எடுத்து போச்சுக்க கையில?
அப்படியே ஓட்டு அந்த டியூபா இருந்தது, தள்ளி தான் இருந்தது.
வீடியோ தானே எடுக்கிறாரு.